பொருட்களை சைக்கிளை கொண்டு விற்று அதுலேருந்து படிப்படியாக போய் இந்த வாகனங்கள் கொண்டு வந்து விற்கிற அளவுக்கு நான் அனுபவத்தை பெற்றதால் எனக்கு இந்த மார்க்கெட்டிங் ஒரு பிரச்சனையாக தெரியலை. நான் ஒரு ஆசிரியராக தான் இருக்கிறேன். நான் யாழ் மத்திய கல்லூரியை படிப்பிக்கிறேன். அப்போ என்னுடைய ஆசிரியர் தொழிலை முடித்து கொண்டு தான் நான் என்னுடைய தொழிற்சாலைக்கு நான் நேரடியாக விஷயம் செய்கிறது. இப்போ நான் அடுத்ததாக யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ தாராளமாக சந்தைகளில் கத்திரிக்காயில் விளைஞ்சிருக்கு. அப்போ அந்த கத்திரிக்காயை கொண்டு நான் இது ஒரு கத்திரிக்காய் சட்னியை செய்வோம். ரம்லான் பெருநாள் வந்ததுண்டா நாங்கள் நிறைய பொருட்களை நாங்கள் முஸ்லீம் மக்கள் கூடுதலாக வாழ்கிற இடங்கள், மட்டக்களப்பு, காத்தான்குடி, அட்டாளச்சேன் அப்படியான அந்த கூடுதலான முஸ்லீம் மக்கள் வாழ்கிற இடங்களுக்கு நாங்கள் அனுப்பினாங்க. அதே மாதிரி திருகோணமலை சொன்ன நம்புவங்களும் தெரியல. இந்த தொழிலை தொடங்குறதுக்கு ஆரம்பத்தில் நான் இட்ட முதலீடு ஐயாயிரம்.
வடக்கில் காணப்படுகிற இயற்கை வளங்கள் இந்த நிலத்தின் அடையாளமாக திகழ்வது மட்டுமன்றி இங்கு வாழ்ந்து வருகிற மக்களின் வாழ்வியல் கூறுகளோடு நெருக்கமான பிணைப்பினை கொண்டுள்ளன. குறித்த வளத்திற்கும் நிலத்திற்கும் இடையிலான பிணைப்பானது பௌதீக, சமூக மற்றும் பொருளாதார வாழ்வியலில் முக்கியமான இடத்தினை வகிக்கின்றது. இந்த அடிப்படையில் இங்கிருக்கிற வளங்களுக்கு பெறுமதி சேர்த்து அவற்றை வினைத்திறனாக பயன்படுத்தி உற்பத்திகளை மேற்கொண்டு தம்மையும் வளப்படுத்தி நிலத்தையும் வளப்படுத்துகிற முயற்சியாளர்களுடைய கதைகள் முன்மாதிரியானவை. இது அவ்வாறான தொழில் முயற்சியாளர் ஒருவருடைய கதை.
என்னுடைய பேர் செல்வராஜா சுரேஷ். என்னுடைய சொந்த இடம் நவாலி. ஆனால் நான் இப்போ இருக்கிறது கோண்டாவில். ஆனால் என்னுடைய தொழிலை செய்கிற இடம் வந்து சிறுப்பிட்டி மேற்கு நீர்வேலி. உண்மையில் நான் என்னுடைய இந்த உற்பத்தியை வந்து என்னுடைய பல்கலைக்கழகம் கல்வியை பல்கலைக்கழக கல்வியை தொண்ணூற்றாறாம் ஆண்டு நிறைவு செய்த நான். அப்போ நிறைவு செய்த கையோடையே நான் இன்னொரு நிறுவனத்தை வேலை செய்து கொண்டு நான் திடீரென்று அந்த நிறுவனத்திலிருந்து நான் விலத்தி சுயமாகவே உற்பத்திகளை செய்ய வேண்டிய ஒரு ஆர்வம் கொண்டு வந்ததால் நான் குருநாகலில் போய் இந்த உணவு உற்பத்தி சம்பந்தமான ஒரு ட்ரைனிங்கை எடுத்தேன் நான். அப்போ எடுத்த அந்த அனுபவத்தை வச்சுக்கொண்டு நான் இதை நவாலியில் தான் இந்த முதல் முதல் இந்த உற்பத்திகளை தொடங்கினேன். இதை முதல் முதல் துவங்கினது ஜாமும் நெல்லிக்கிரஷும். அப்போ ஆரம்பத்தில் எங்களுக்கு இது இந்த உற்பத்தி ஓகே நல்லா போய் கொண்டு வந்தது. இப்போ இந்த திடீரென்று அந்த படிப்படியான வளர்ச்சியோட எங்களுக்கு அந்த நாங்கள் வீட்டோடு செய்கிறத நாங்கள் செப்பரேட்டாக செய்யணுமென்ற ஒரு கட்டம் வந்த உடனே நாங்கள் அதை சிறுப்பட்டிக்கு மாற்றினோம், சிறுப்பட்டி மேற்கு. அப்போ இந்த வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் இந்த சிறுப்பட்டி மேற்கில் இந்த பில்டிங்குக்கு நாங்கள் வந்தோம். இது எங்களுடைய ஒய்ஃபிൻ്റെ பில்டிங். அப்போ எங்களுக்கு நாங்கள் இதை பேருந்து எங்களோட வந்து பிஹெச்சியோட நாங்கள் அவரோட டிஸ்கஸ் பண்ணி அவர்கள் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பில்டிங் இந்த செட்டப்பை மேற்கொண்டு தான் நாங்கள் இந்த உற்பத்தியில் செய்து கொண்டு வாரோம். அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் ஜாமும் கோடிகளும் தான் மெல்ல மெல்ல செய்து நாங்கள் பின் படிப்படியாக நாங்கள் அதோட இணைந்த உற்பத்திகளாக சோஸ், மற்றது ஊறுகாய் வகைகள், கப் ஜூஸ் போன்ற உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதை விட பப்படம் உற்பத்தியும் செய்து கொண்டு நாங்கள் இப்போ கொஞ்சம் ஆளணி பற்றாக்குறையால் அவற்றையெல்லாம் நிறுத்தி போட்டு நாங்கள் ஜாமும் நெல்லிக்கிரஷும் மற்ற இந்த ஊறுகாய் ஐட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். விவசாயிகளோட எங்களுக்கு தொடர்புகள் இருக்குது. அப்போ விவசாயிகளோட தொடர்புகளுபடியாக அவர்களுடைய சீசனபிள் ப்ராடக்ட்ஸ் என்னென்ன வருதோ அந்தந்த டைமில் நாங்கள் அவர்களோட உற்பத்தியை வாங்கி நாங்கள் அந்தந்த டைம் செய்து கொண்டிருப்போம். தக்காளி பழம் சீசனாக இருக்க தக்காளி பழம் எடுத்து சோஸ் செய்வோம். மற்றது மிளகாய் அதுகள் வரைக்கும் மிளகாய் வச்சு மோர் மிளகாய் அதுகள் செய்வோம். மற்றது நாங்கள் வளமையாகவே பழங்கள் பண்ணி கொண்டிருப்போம். பழங்களை வச்சு தான் நாங்கள் இந்த மாம்பழ கோடிகள், மிக்ஸ் ஃப்ரூட் கோடிகள் எல்லாம் அடிக்கிறோம் நாங்கள். மற்ற நெல்லிக்காயை வச்சு நாங்கள் அதை பதப்படுத்தி நெல்லி கோடிகள் செய்கிறோம் நாங்கள். இதெல்லாம் நாங்கள் இப்போ மாங்கல மாம்பழ சீசன், மாங்காய் சீசன். இப்போ மாங்காய் சீசனுடைய இப்போ எங்களை மாங்காய் எடுக்கிறது ஈஸி. அதால் இப்போ நாங்கள் மாங்காய் சட்னிகள் அதை செய்துட்டுருக்குறோம் வளமையாகவே. மற்றது இது இதுவும் அப்படி தான். இது சீசனல் ப்ராடக்ட்ஸ் தான். இது நெல்லி ஊறுகாய். இது நாங்கள் நெல்லி சீசன் வரைக்கும் அந்த நெல்லிக்காய் எடுத்து நாங்கள் அதை வச்சுக்கொண்டு இந்த நெல்லியை ஊறுகாய் செய்வோம். மற்ற உள்ளி ஊறுகாய் வந்து எப்பவும் செய்து கொண்டிருக்கலாம். என்னென்னா உள்ளி எங்களுக்கு தாராளமாக எப்பவும் கிடைச்சி கொண்டிருக்கும். ஆனால் விலை வந்து மாறிக்கொண்டிருக்கும். அப்படியான டைமில் நாங்கள் சில சில விலை மாற்றங்களை செய்து நாங்கள் சந்தைப்படுத்தி கொண்டிருப்போம். அதால் எங்களுக்கு உற்பத்திகள் பிரச்சனை இல்லை.
மழை தூறிய செம்மண் சிலிர்த்திருக்க குளிர்ந்த காலநிலையை அனுபவித்துக் கொண்டிருந்த யாழ் மண்ணின் நீர்வேலியில் அமைந்திருக்கிறது இந்த சிறிய உற்பத்தி நிலையம். கற்கும் காலத்தில் ஆரம்பித்த தொழிற்பயணம் கற்பித்தலோடு தொழில் முனைவோராகவும் பயணப்படுவதற்கான வழிகளை காட்டியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தின் பாரம்பரிய சுவையினை எடுத்து வருகிற பல பான வகைகள், ஊறுகாய் வகைகள், பல கலவைகள் மற்றும் வற்றல் உணவுகள் என்று விரிகின்றன இங்கு உற்பத்தியாகிற உணவுப் பொருட்கள்.
எங்களுடைய உற்பத்திகள் வந்து இப்படியான கேன்களை பாவிச்சு தான் நாங்கள் இதில் கூடுதலாக பேக்கிங் செய்கிறோம். இப்போ இப்படியான இந்த இந்த கேனை பாவிச்சு நாங்கள் நெல்லி கோடியல், கிரேப்ஸ் கோடியல், மற்றது மாம்பழ cordial, orange cordial, pineapple cordial, mix fruit cordial என்று நாங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இந்த இந்த ஒவ்வொரு பழங்கள விலைக்கு ஏற்ப கொஞ்சம் வேறுபடும். இப்போ நெல்லி கோடியல் வந்து நாங்கள் இப்போ அறுநூற்றம்பது ரூபா விற்கிறோம். ஆனால் கடைகளுக்கு நாங்கள் ஹோல்சேலாக கொடுக்க அவர்களுக்கு அஞ்சூறுரூவாய் கொடுப்போம். அப்போ இதே மாதிரி கிரேப்ஸ் கோடிகளும் அதே ப்ரைஸ் தான். ஆனால் மாம்பழ கோடிகள், அன்னாசி கோடிகள் அது நாங்கள் எடுக்க அது வந்து ஒரு இதை விட ஒரு ஐம்பது ரூபா கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி இதுவும் இதுவும் ஒரு ஒரு கேன் தான். இப்போ இந்த கேன்லேயே நாங்கள் அடித்து கொடுக்குறோம். ஆனால் இதுண்ட விலையை விட இதுண்ட கேனுன்ற செலவு கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியே நாங்கள் இதுண்ட விலையை குறைச்சி கொடுப்போம். இப்போ இதுண்ட விலை வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா விற்கிறது, நாங்கள் நானூறுரூவாய் கொடுப்போம். அப்போ இப்படி இதுலேயும் நாங்கள் இதில் ஆக நெல்லியும் கிரேப்ஸும் மட்டும்தான் அடித்து கொடுப்போம். இதை விட இப்படி இந்த அரை லிட்டர் போத்தல் இதுகளையும் பாவிக்கலாம். இதில் நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் அடிக்க மாட்டோம். நெல்லி கோடிகளும் கிரேப்ஸ் கோடிகளும் அடித்து கொடுக்குறோம். இது வந்து விற்கிற விலை முந்நூறுரூவா, நாங்கள் கடையில் இருநூறுவாய் கொடுப்போம். அதே மாதிரி இது இது இப்போ உற்பத்தி செய்து கிடக்க நம்ம நாங்கள் லேபிள் ஒட்டையில் இது ஜாம். இப்போ ஜாம்கள் வந்து இப்படியான போத்தல் ஐட்டத்துலேயும் செய்கிறோம். இதுகள் வந்து இப்போ நாங்கள் விற்கிற விலை வந்து நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா, கடையிலுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா கொடுக்குறோம். அதே மாதிரி இதுவும் முந்நூற்றம்பது ரூபா, நாங்கள் கடைகளுக்கு நாங்கள் இருநூற்றி எழுபத்தஞ்சி கொடுப்போம்.
அதை இதை விட இது ஊறுகாய் ஐட்டங்கள். இதை விட தேசிக்காய் ஊறுகாயும் இருக்குது. நாங்கள் அதை எங்கள்கிட்ட போய் கைவசம் இல்லாத ஆளை காட்ட முடியலை. இது வந்து உள்ளி ஊறுகாய். உள்ளி ஊறுகாய் இப்போ விலையின்படி நாங்கள் அதை இப்போ எண்ணூறுரூவாய்க்கு விற்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் கடைகளுக்கு நாங்கள் நூறுரூவா கழித்து கொடுப்போம். அதே மாதிரி இது நெல்லிக்காய் ஊறுகாய், இது அறநூறுரூவா. நாங்கள் சீசனில் நெல்லிக்காய் அடுத்தபடியாக இப்போ அறநூறுவாய் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கடைகளுக்கு அஞ்சூறுரூவாய் கொடுக்குறோம். இது மாங்காய் சட்னி. இது மாங்காயில் இப்போ சீசன் அன்றபடியாக மாங்காயை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவும் இப்போ இது எழுநூறுரூவா, இது இது அறநூறுவாவுக்கு நாங்கள் கடையில் கொடுக்குறோம். என்னென்னா எங்களுக்கு இந்த உள்ளூடுகள் வந்து எல்லாம் கூடுதலாக நாங்கள் நாங்கள் இந்த உள்ளூர் பாரம்பரிய முறைப்படி செய்கிறதால நாங்கள் நல்ல பொருட்களை போடுறதால எங்களுக்கு கொஞ்சம் செலவு கூட முடியுது. ஆனால் இப்போ இது எங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் எங்களுக்கு பெற்றிருக்குது. அப்போ அதே மாதிரி இது ஜாம், இது சின்ன ஜாம். இப்போ இந்த கப் வந்து ஜாம் வந்து இப்போ கூடுதலாக விற்பனை ஆகிறது இந்த கப் தான். இப்போ போத்தல்கள் வாங்குற அளவை விட இது இந்த விற்பனை இந்த வேகம் கூட. ஏன்னா இது இலகுவல் டக்குன்னு பாவிச்சு போட்டு ஒரு ஒரு ராத்தில் பானு ரெண்டு ராத்தில் பானுக்கு ஒரு கப் காணும். இப்போ மக்கள் இதை கூடுதலாக வேண்டுவார்கள். இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் இதை பண்ணி கொண்டு போய் மற்றது கடல் தொழில் போகிறார்கள், வேறு வேலைக்கு போகிறார்கள், இதை தான் கூட வாங்குவீங்க. அப்போ இது எங்களுக்கு கூட சேல்ஸ். இதில் நாங்கள் மூன்று விதமான ஜாம் அடிக்கிறோம். இது ஸ்ட்ராபெரி, இதே மாதிரி அன்னாசி, மிக்ஸ் ஃப்ரூட் ஜாம்.
உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கும் அனுப்பப்படுகிற இந்த உற்பத்திகள் தமக்கான தனித்துவ இடத்தில் நின்று கதை பேசி நிற்கின்றன. இத்தகைய உள்ளூர் உற்பத்தி முயற்சிகளானவை இங்குள்ள வேலை தேடும் மக்களுக்கு உழைப்பிற்கான வழிகளை காட்டுகின்றன. தவிர பொருளாதார பலத்தினையும் சமூக இருப்பினையும் உறுதிப்படுத்திக் கொள்கின்றன.
இந்த இது ஒரு இது ஒரு எங்களோட அடுப்பு, இது ஒரு போரண அடுப்பு. ஆரம்பத்தில் நாங்கள் இந்த போரண அடுப்பை தான் பாவிக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து இந்த அடுப்பு இதுக்கால பார்த்தா இதுக்கால சுவாலை வரும். இங்கே பின்ப இதுக்கு பிறகு அங்காளி பக்கமாக நாங்கள் அதுக்கு பிறகு போடுவோம். பிறகு போட்டு தான் நாங்கள் எடுப்போம். அப்போ இதில் பெரிய ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேரலை வச்சு தான் நாங்கள் எங்களோட உற்பத்தியெலாம் ஆரம்பத்தில் செய்த நாங்கள். அப்போ எங்களுக்கு செய்யக்க எங்களுக்கு இதுலேருந்து நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் ஒன்று வந்திருந்தால் புகை புகை வரும். அப்போ புகையை நாங்கள் இந்த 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 மோட்டார் இழுக்கும். அப்படி இருந்தாலும் சில நேரங்களில் இந்த புகை வந்து இந்த இதுகளை ஒரு கருப்பாகி கொண்டிருக்குது. ஆனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு இடைஞ்சலாக இருந்து கொண்டது. ஆனால் நாங்களும் ஒரு ஓரளவு செய்து செய்து பேருந்து அது அந்த புகைந்த பிரச்சனையை தவிர்க்கணும்ன்றதுக்காண்டி இப்போ நாங்கள் பாய்லர் எடுத்துனாங்க. பாய்லர் போட்டுனாங்க. பாய்லர் எடுத்து இப்போ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேன் தான் இப்போ இந்த உற்பத்தியை செய்து இப்போ நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேன் உற்பத்திக்கு பிறகு எங்களுக்கு இந்த புகை வார பிரச்சனை ஒன்றும் இல்லை. மற்றது உற்பத்தியின் தரமும் எங்களுக்கு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. காரணம் என்னென்னா முந்தி அடுப்பை பாவிக்க எங்களுக்கு ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான மாதிரி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணலாம். தேவையான அளவுக்கு ஹீட்டை கூட்டி குறையக்கூடிய வசதி இருக்குது. அப்போ இது வந்து மேலே அங்கேருந்து வெளியில் பாய்லர் இருக்குது. அந்த பாய்லரில் வர ஸ்டீமால் தான் எங்களுக்கு நாங்கள் செய்வோம். இதில் தான் நாங்கள் இப்போ ஜாம், நெல்லிக்கிரஸ் எல்லா உற்பத்தியும் இதில் செய்து கொண்டிருக்கிறோம். கோடி ஐட்டங்கள் எல்லாம் இதெல்லாம் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இதுலேருந்து இந்த உற்பத்தியிலேருந்து வர ஜூஸை நாங்கள் என்ன செய்வோம்டா இந்த மிஷினுக்கு மாற்றுவோம். இந்த மிஷினுக்கு மாற்றி இந்த மிஷின்லேருந்து இது கனெக்ஷன் கொடுத்தோம்டா அது வந்து நேரடியாக இந்த விரலுக்கு இறங்கும். இப்படி இறங்கும். இறங்கினா இப்போ இதுக்கு நிரம்பும். இதுக்கு நிரம்பி நாங்கள் அந்த எவ்வளோ டெம்பரேச்சர் எங்களுக்கு தேவையோ அந்த டெம்பரேச்சரோடையே நாங்கள் ஃபில்லிங்கை செய்வோம். அப்போ இந்த இதுக்கால ஃபில்லிங் செய்து நாங்கள் இப்போ இங்கே அலை அனுப்புவோம். அது இப்போ வந்து நாங்கள் லேபிள் பண்ணி அதை உற்பத்திக்கு அந்த மார்க்கெட்டிங்கு போவோம். எங்களுடைய உற்பத்தியெல்லாம் நாங்கள் கூடுதலானவரை லோக்கல் மார்க்கெட் தான் கூட கவர் பண்ணி கொண்டிருக்கிறோம். கூடுதலாக யாழ்ப்பாணம், மற்றது திருநெல்வேலி, அப்படி யாழ்ப்பாணத்தை அண்டிய பகுதிகளெலாம் எங்களோட கூடுதலான நாங்கள் மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களோட ப்ராடக்டை விரும்பி தென்பகுதி மக்கள் வந்து அதிகமாக எங்கள்கிட்ட எடுத்து செல்வினோம், நேரடியாக விரும்பினோம் வாங்குறதுக்கு. அல்லது நாங்கள் எங்கெங்கே கொடுக்குறோமோ அதை விசாரித்து அந்த கூடுதலாக நாங்கள் யாழ்ப்பாணம் மா சந்தை பகுதியில் கொடுக்குறோம். அப்போ அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போய் நம்ம போய் தான் எங்களோட ப்ராடக்டை கூட வாங்கினோம். அது அதால் தான் எங்களுக்கு கொஞ்சம் கூட விளம்பரம் கிடைச்சது. அப்போ சிங்களீஸ் வந்து சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லாம் வந்து எங்களோட நெல்லிக்கோடிகள் அதுகளை கூட விரும்பி வாங்குறதால எங்களுக்கு அதால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியாபாரம் நடக்கிறது. மற்றது நாங்கள் செய்கிற அந்த ஊறுகாய் வகைகளும் வந்து ஊறுகாய் வகைகளெல்லாம் எங்களோட உள்ளூர் மக்களை கூட விரும்பி கேட்டு வாங்குவினோம்.
உள்ளி ஊறுகாயெல்லாம் ஒரு பெருசாக வேறு இடங்களில் கிடைக்காதபடியாக எங்களோட உள்ளி ஊறுகாயை கூடுதலாக விரும்பி சாப்பிடணும். அதால் அவர்களுக்கு நல்ல அந்த சொல்லுவேன் உடல் ரீதியான நன்மைகளும் எங்களுக்கு கிடைச்சிருக்காண்டு. அதே மாதிரி மாங்காய் சட்னியும் ஒரு நாங்கள் பாரம்பரிய முறைப்படி செய்கிறதால அதுக்கும் நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. அப்படி தேசிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் எல்லாம் எங்களுக்கு நல்ல டிமாண்ட். அதே நேரம் எங்களுக்கு வாகனத்தையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். வாகனத்துலேயும் நாங்கள் ஆட்கள் சேல்ஸ் ரெப் இருக்கிறார், டிரைவர் இருக்கிறார். அவர்களும் இதர பகுதிகளுக்கு நேரடியாக விநியோகம் செய்து மார்க்கெட்டை செய்து கொண்டிருக்கணும், மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருக்கணும். மற்றபடி எங்கள்கிட்ட கூடுதலாக சில பேர் டெலிஃபோன் பண்ணி ஆர்டர் கேட்பினோம். ஃபோனில் நீங்கள் ஆர்டர் தந்தால் அனுப்புவீங்கன்னா நாங்கள் அப்படியும் நாங்கள் அனுப்புகிறோம். நாங்கள் உதாரணமாக முஸ்லீம் ரம்லான் பெருநாள் வந்ததுண்டா நாங்கள் நிறைய பொருட்களை நாங்கள் முஸ்லீம் மக்கள் கூடுதலாக வாழ்கிற இடங்கள் மட்டக்களப்பு, காத்தான்குடி, அட்டாளச்சேன் அப்படியான அந்த கூடுதலான முஸ்லீம் மக்கள் வாழ்கிற இடங்களுக்கு நாங்கள் அனுப்புனாங்க. அதே மாதிரி திருகோணமலை அப்படியும் போகிறது, கண்டி அங்கெல்லாம் போவோம். நார்மலாகவே எங்களோட ப்ராடக்ட் வந்து கூடுதலாக ஃபோனில் கேட்டு நாங்கள் அதை பேக் பண்ணி பேக் பண்ணி லொரி டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்து அனுப்பி அப்படியும் வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் நான் ஒரு ஆசிரியராக தான் இருக்கிறேன். நான் யாழ் மத்திய கல்லூரியை படிப்பிக்கிறேன். என்னுடைய ஆசிரியர் தொழிலை முடித்து கொண்டு தான் நான் என்னுடைய தொழிற்சாலைக்கு நான் நேரடியாக செஞ்கிறது. ஆனால் தொழிற்சாலைக்கு நான் போகும் முதலே அங்கே வேலை செய்கிறவர்கள் வந்து நான் கொடுத்த அறிவித்தலின் அடிப்படையில் தங்களுடைய உற்பத்திகளை செய்து கொண்டிருப்பார்கள். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு எங்களை சுற்றி நிறைய வளம் இருக்குது. இப்போ நிறைய வளங்கள், அதாவது விவசாயிகள் விதம் விதமான காய்கறிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதுகளை நாங்கள் அந்த குறிப்பிட்ட போகும் இப்போ சீசன் டைமில் அதை எடுத்து நாங்கள் அதை வடிவாக பயன்படுத்தின மாதிரி இருந்தால் நாங்கள் நிறைந்த சிறந்த பொருட்களை மக்களுக்கு நாங்கள் வழங்க முடியும். இப்போ யா எல்லாராலையும் அதை செய்ய இயலுமென்று தான் நான் கூற முடியும். ஏனென்றால் நாங்கள் என்னை பொறுத்த மட்டும் நேரம் இல்லைன்னு சொல்ல இயலாது. ஏனென்றால் நாங்கள் என்னுடைய ஆசிரியர் தொழிலை முடித்து கொண்டு வந்து தான் நான் இவ்வளோத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட கிடக்கிற பழ வகைகள், காய்கறிகளை எல்லாம் நாங்கள் சும்மா வீணாகவே அழிய விடாமல் அதில் நாங்கள் அதை கொண்டு என்ன செய்யலாம் என்று நாங்கள் ஓரளவு சிந்திச்ச மாதிரி இருந்தால், இப்போ எங்கள்கிட்ட தாராளமாக சூரிய ஒளி கிடக்கு. அப்போ சூரிய ஒளியை வச்சு வத்தல் செய்யலாம். அல்லது இப்போ எங்களோட ப பழைய எங்களோட அம்மா மேலே பாட்டி மேலே கேட்டால் சொல்லி தருவேன் நம்ம என்ன எப்படி எப்படி நாங்கள் அந்த பாரம்பரிய முறையில் உணவை பா பாது பாதுகாத்து வைக்கலாம்னு சொன்னால் அவர் அதை இப்போ அதையும் நாங்கள் நவீன முறையில் உள்ள சில நுட்பங்களையும் பயன்படுத்தி நாங்கள் அதை கொண்டு புதிய உற்பத்திகளை செய்ய துவங்கின மாதிரி இருந்தால் நாங்கள் இன்னும் வளர்ச்சி அடையலாம்னு தான் நான் நம்புகிறேன். இப்போ நான் அடுத்ததாக யோசிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ தாராளமாக சந்தைகளில் கத்திரிக்காயில் விளைஞ்சிருக்கு. அப்போ அந்த கத்திரிக்காயை கொண்டு நான் இது ஒரு கத்திரிக்காய் சட்னியை செய்வோம். கத்திரிக்காய் சட்னியை செய்து மக்களுக்கு ஒரு கொடுப்போம். அது எவ்வளோத்துக்கு அது மலிவான விலையில் கொடுக்க இயலுமோ அதை கொடுப்போம்னு தான் இப்போ யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் புதுசு புதுசாக என்ன ஒரே பொருளையே திரும்பி திரும்பி செய்கிறதால அது பெருசாக நன்மை அடையலாது, வர்த்தக ரீதியில் நன்மை அடையலாது. அதே நேரம் நாங்கள் கொஞ்சம் மாற்றி சிந்தனையாக வேறு வேறு உற்பத்திகளில் இறங்கி கொண்டு போகணுமா இருந்தால் நாங்கள் விவசாயிகளுக்கு மறைமுகமாக உதவி செய்கிறோம். இப்போ நேரடியாகவே இப்போவே எங்களுக்கு நிறைய விவசாயிகள் எங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள். சில நேரங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவார், மாஸ்டர் இப்படி எங்கள்ட்ட என்னென்ன மரக்கறி இருக்குது, நீங்கள் ஏதாவது செய்வீங்களாண்டா நான் யோசித்து பார்ப்பேன் என்ன செய்யலாமன்னு. சரி எல்லாரையும் ஓகே கொண்டாங்க பார்ப்போம்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்தந்த டைம் எங்கள்கிட்ட நான் ஒரு சின்ன டீஹைட்ரேட் மெஷின் வச்சுருக்கிறேன். அப்போ அதை அது இப்போ மழை காலம் வந்தாலும் அதை நான் என்ன செய்வேன்னா அந்த அந்த டீஹைட்ரேட் மெஷினுக்கு வ அதை காய்கறிகளை வாங்கி வத்தலாக்குவேன். சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி போட்டு அதை வத்தலாக்கி நாங்கள் அதை பேக்கெட் பண்ணி விற்கிறோம். அப்போ அதை அதை வாங்குறது கூட எத்தனையோ பேர் இருக்கணும் ஆயத்தமாக. அப்போ நாங்கள் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் வீணாக்காமல் நாங்கள் பயன்படுத்துவோமா இருந்தால் நாங்கள் நம்மளது நமது நேரத்தை மிச்சப்படுத்த அதே நேரம் நாங்கள் ஒரு நல்ல ஒரு உழைப்பையும் கண்டு கொள்ளலாம். மற்றபடி நாங்கள் ம எத்தனையோ பேருக்கு நன்மையும் செய்து கொள்ளலாம். இப்போ அவர்களையும் நாங்கள் ஊக்குவிக்கிறோம், விவசாயிகளையும் ஊக்குவிக்கிறோம். விவசாயிகளும் எந்த பொருளையும் நம்பி செய்யலாம். இப்போ நான் மட்டும் இல்லை, இப்போ என்ன மாதிரி ஒரு ஒரு என்ன ஒரு எத்தனை ஒரு அஞ்சு ஆறு ஆறு ஏழு கம்பெனி இருந்தால் எத்தனையோ விவசாயிகள் நம்பிக்கையோட வேலை செய்வோம். இப்போ நாங்கள் நீத்துக்காய் எடுக்கிறோம், நீத்துக்காய் எடுக்கிறோம். அப்போ அப்போ விவசாயம் சொல்லினா உங்களுக்கு பிஞ்சுக்காய் தேவையில்லை தானே மாஸ்டர், நாங்கள் முத்தலான தாரமெண்டா அதனால நீங்கள் தாராளமாக பிஞ்சுக்காயில் கொடுத்து போட்டு எங்களுக்கு முத்தல் காயில் கொண்டு வந்தாங்க. அப்போ அவர்கள் என்ன செய்யணுமெண்டா பிஞ்சு வேற வேறவே பிடுங்குவீங்க. அப்போ அவர்களுக்கும் அது நல்ல வருமானம் பெறும். கடைசி ஒரு கட்டத்தில் சில காயல் நல்லா முத்தி பெருத்து போயிருக்கும், அதை கொண்டு வந்து எங்கிட்ட தெரிவிக்கணும். எங்களுக்கு அதான் தேவை. இப்போ நாங்கள் அப்படியான காயெல்லாம் வாங்குறதால விவசாயிகள் வந்து இப்போ நீத்து காயெல்லாம் கன பேர் செய்து கொண்டிருக்கோம். நாங்களும் அந்த விதையில என்ன செய்கிறோம், வார எல்லாரையும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் போடுங்க, கொண்டு வந்து கொண்டு தாங்க. அப்படி நாங்கள் அதே மாதிரி முருங்கைக்காய், முருங்கைக்காயிலையும் நாங்கள் அதை பதப்படுத்தி செய்கிறதுக்கான நுட்பம் இப்போ நான் அரைஞ்சி வச்சுருக்கிறோம். இப்போ அதையும் நாங்கள் எதிர்காலத்தில் செய்கிறதுக்காகத்தான் நாங்கள் முயற்சி கொண்டு இருக்கோம். அதனால் முருங்கையிலேயே நாங்கள் பதப்படுத்தி வெளிநாட்டு கூட அனுப்பலாம். அதை கூட நாங்கள் இப்போ எங்களுக்கு இருக்கிற ஆழ்வனையும் வளர்த்த கொண்டு இப்போ கொஞ்சம் செய்கிற கஷ்டமாக இருக்குது. ஆனால் நாங்கள் அதையும் ஒரு காலத்தில் செய்கிறதுக்கு யோசிச்சுக்கிருக்கோம்.
சிறிய தொகை முதலீட்டோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழில் முயற்சியானது அடுத்த கட்டங்களை நோக்கி பயணப்படும் முனைப்பில் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. கல்வி, பொருளாதாரம், சமூக இருப்பு என்று ஒவ்வொன்றையும் அர்த்தமுடையதாக மாற்ற வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிற நமது நிலத்திற்கு இத்தகைய உற்பத்தியாளர்களுடைய வரவும் உள்ளூர் உற்பத்திகளினுடைய பெருக்கமும் அவசியமாகிறது.
நான் பத்தொன்பது வயதில் ஏழு எடுத்து போட்டு தான் நான் உடனடியாகவே ஒரு ஒரு நிறுவனத்தில் போய் ஒரு சேல்ஸ் ரெப்பாக தான் ஜாயின் பண்ணினேன். இப்போ சேல்ஸ் ரெப்பாக ஜாயின் பண்ணி அங்கே எனக்கு மெல்ல மெல்லமாகவே அப்போ சரியான அந்த ஒரு வசதியும் இல்லை. அப்போ சைக்கிளாக நாங்கள் பொருட்களை கொண்டு தெரிய வேணும். அப்போ அந்த பொருட்களை சைக்கிளை கொண்டு விற்று அதுலேருந்து படிப்படியாகவே இந்த வாகனங்கள் கொண்டு வந்து விற்கிற அளவுக்கு நான் அனுபவத்தை பெற்றதால் எனக்கு இந்த மார்க்கெட்டிங் ஒரு பிரச்சனையாக தெரியலை. அப்போ எங்களுக்கு என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தொழில்துறையை நடக்கிறதுக்கு முதல் அனுபவம் வேணும். அனுபவத்தை நாங்கள் எப்படியாவது அதை பெற்றுக்கொள்கிறதுக்கு முயற்சிக்க வேணும். இப்போ சில பேர் வந்து அனுபவம் ஒன்றும் இல்லாமல் பெரிய அளவில் காசை முதலீட்டு போட்டு அடுத்த கட்டம் என்னென்னு நடத்துகிறேன்னு ஏன் யோசனை இருப்பீங்க. அப்போ எந்த ஒரு தொழிலை நடத்துறதுக்கு நாங்கள் பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்தால் பணம் பணம் இருந்தால் தான் செய்யணுமென்று நாங்கள் ஒரு தினம் யோசிக்கக்கூடாது. முதல்ல நாங்கள் ஏதாவது துறையில் ஒரு நல்ல ஒரு அனு விரும்பின துறையில் அனுபவத்தை பெற வேணும். இப்போ அனுபவத்தை நீங்கள் எப்படியாவது, அதாவது சின்ன நேரங்கள் நல்ல ஒரு தொழில் செய்கிற இடங்களில் போய் சம்பளம் திரட்டாலும் பரவாயில்லை, நான் கொஞ்ச காலம் உங்களோட வேலை செய்கிறேன்னு சொல்லி அங்கே அனுபவத்தை நல்லா பெற்று அவர்கிட்டேருந்து இவ்வளோ இவ்வளவு திறமைகளை நீங்கள் அதை உங்களை வளர்த்து கொண்டீங்களா பேருந்து உங்கள்கிட்ட இருக்கிற சொற்ப பணத்தை கொண்டு நீங்கள் உங்களோட ஏதாவது விரும்பின தொழிலை நீங்கள் தொடங்கினீங்கண்ணா, அது அந்த அனுபவத்தோட சார்ந்த தொழிலை தொடங்கினா படிப்படியாக நீங்கள் அதிலேயே உங்களுக்கு அனுபவம் பெறும். மற்ற உழைக்கிற பணத்தை அதிலேயே நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணி கொண்டு வர வர படிப்படியாகவே நீங்கள் இதை ஒரு பெரிய தொழில் முயற்சியை ஆரம்பிக்கலாம். உண்மையில் நான் என்னுடைய தொழில் நான் சொன்ன நம்புவீங்களும் தெரியல, இந்த தொழிலை தொடங்குறதுக்கு ஆரம்பத்தில் நான் இட்ட முதலீடு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாயிலேருந்து தான் இந்த தொழிலை தொடங்கினான். பேந்து பேந்து வேற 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 பேந்து அண்ணாட்டையும் கொஞ்சம் உதவிகளை பெற்று அதுக்கு பிறகு தான் நான் மெல்ல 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 வார வருமானங்களெல்லாம் நான் அதுக்கு மெல்ல மெல்ல போடுவேன். எடுப்பேன், எடுக்க மாட்டேன். எடுத்து எடுத்து போட்டு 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 இப்போ என்னென்ன தேவைப்படும் என்னென்ன வேண்டும் என்று நான் ஒவ்வொரு இடங்களுக்கும் போகிற நேரங்களில் எங்களுக்கு தொடர்பான ஒரு மிஷினரிகளோ அல்லது ஏதாவது அது சம்பந்தமான அறிவோ இருந்தால் நான் அதை கலெக்ட் பண்ணுவேன். கலெக்ட் பண்ணி அவர்களோட கதைச்சு அவர்களுடைய அறிவையும் பெற்று அனுபவத்தையும் பெற்று தான் மெல்ல மெல்ல மெல்லமாக நாங்கள் இந்த உற்பத்திகளை செய்து கொண்டு வரோம். இப்போ எங்களுக்கு செய்து கொண்டு வரைக்கும் எங்களுக்கு நிறைய அனுபவம் பெறும். இப்போ சில நேரம் எத்தனையோ தவறுகள் வரும். தவறுகள் வந்தாலும் நான் கவலைப்படுறேன் இல்லைண்டா, அதுவும் ஒரு அனுபவம் தான். அதையும் நான் ஒரு ஒரு மூலதனமாக தான் கருதி இன்றைக்கு இந்த இந்த இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கும் நான் தொழிலை வளர்த்து வச்சிருக்கிறேன். இன்னும் வளர்க்க வேணும், இன்னும் நாங்கள் இன்னும் செய்ய வேணும் என்ற ஒரு அவாவெல்லாம் இருக்கிறார். அதை பிறகு இப்போத்த யங்க ஜெனரேஷனும் பணம் வச்சு இருந்தால் தான் நாங்கள் இதுவும் செய்யலாமென்று அந்த தப்பான கருத்தை வச்சிருக்கக்கூடாது. முதல் நீங்கள் ஏதாவது நீங்கள் செய்ய வேணுமெண்டா ஒரு தொழிலை நீங்கள் சொன்ன விரும்ப வேணும் விரும்ப வேணும். அது சம்பந்தமான துறையில் நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சியில் ஈடுபட வேணும். அது சம்பந்தமாக நீங்கள் அறிவை திரட்ட வேண்டும். அதை வச்சுக்கொண்டு நீங்கள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு நீங்கள் இருக்கிற உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு நீங்கள் மெல்ல மெல்லமாக துவங்குங்க படிப்படியாக. அது நாளாந்தம் உங்களுக்கு அது பெரிய அனுபவத்தையும் உங்களுக்குரிய வருமானத்தையும் பெற்றுத்தரும்.
நிலம் நிமிர வேண்டுமாக இருந்தால் வளங்கள் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். இதனை மனதிலிருத்தி செயற்பட வேண்டியது நம் இனத்தின் இருப்பு தொடர்பாக கரிசனை கொள்ளுகிற ஒவ்வொருவருடைய சிந்தனையிலும் செயற்பாடுகளிலுமே தங்கியுள்ளது. இது நம் நிலத்தை, நம் சனங்களை வளப்படுத்துகிற பணி.